வணக்கம் மக்களே, இன்னைக்கு viratkohli சொன்ன ஸ்பீச் தான் வந்து வைரல் ஆகிட்டே வருதுன்னு சொல்லலாம் இணையதளத்தில். அதாவது அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, 2028 வந்து லாஸ் ஏஞ்சலஸில் வந்து olimpic நடைபெற்றா அதில் ஒருவேளை india இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றா நான் சர்வதேச 2020 வந்து நான் ஏற்கனவே ஓய்வு பெற்றுட்டேன், இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த ஒரு போட்டிக்காக மீண்டும் நான் கள இறங்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. காரணம் என்னன்னா வந்து olimpic கில் வந்து தங்கப்பதக்கம் வாங்குறது சாதாரண விஷயம் இல்லை, அது ஒவ்வொருனுடைய கனவு, அந்த கனவு எனக்கு நிறைவேறணும் அப்படிங்கிற மாதிரி viratkohli சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பல பேரும் பல விதமான கருத்துக்களை சொல்லி வராங்க. ரசிகர்கள் பலரும் சொல்லி வர்றது என்ன அப்படின்னா வந்து, நீங்கள் கடைசியாக இருந்த சாம்பியன்ஸ் டிராஃபிலேயே வந்து பதிவீடு எந்த விதமான பதிவும் உங்களுடைய வலைதளத்தில் பதிவிடலைன்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னது என்னன்னா வந்து, எனக்கு இந்த மாதிரியான இது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ரசிகர்கள் விமர்சனங்களை எழுப்பியிருந்தாங்க. காரணம் என்னன்னா வந்து, நீங்கள் விளம்பரம் போன்ற கருத்துக்களுக்கு மட்டும் நீங்கள் வந்து உங்களுடைய போஸ்ட்டை நீங்கள் பண்ணுறீங்களே தவிர இந்த மாதிரியான ஒரு பெருமைப்படுத்துகிற மாதிரியான இதெல்லாம் போஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து வேண்டாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, 2028 லாஸ் ஏஞ்சலஸில் நீங்கள் விளையாடுறேன்னு ஆசைப்படுறீங்க, இது மற்ற பிளேயரை பாதிக்காதா அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயும் அவர் குறிப்பாக சொன்னது என்னன்னா வந்து, இறுதிப் போட்டியில் நான் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவருக்கு ஏஜுங்கும் போது வந்து 40+ அப்படிங்கிற மாதிரியான ஏஜில் இருக்கும். அந்த நேரத்தில் அவர் விளையாடுவாரா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் ஒரு ஆசையை அவர் சொல்லியிருக்கிறாருங்கிற மாதிரியே நம்ம எடுத்துக்கலாம். உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய மாற்று கருத்தையும் என்னங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், டாடா, பை பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.